அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். எம்மெல்லாருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாயிருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். மகா தேவனே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனே ஸ்தோத்திரம். அநாதி தேவனே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். கிருபையினால் அழைத்த தேவனே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே ஸ்தோத்திரம். யெஷூரனின் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாக்களின் தேவனே ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் தேவனே ஸ்தோத்திரம். மலைகளின் தேவனே ஸ்தோத்திரம். சர்வபூமியின் தேவனே ஸ்தோத்திரம். சர்வத்திற்கும் மேலான தேவனே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம்.
பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம். சத்திய தேவனே ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே ஸ்தோத்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம். என் தேவனே என் தேவனே ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம். தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம். என்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம். பெரிய தேவனே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம். விளையச் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினம் கொள்கிற தேவனே ஸ்தோத்திரம். எரிச்சலுள்ள தேவனே ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு ரட்சிப்பா இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாய் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். நித்யானந்த தேவனே ஸ்தோத்திரம்.
பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பொய்யுரையாத தேவனே ஸ்தோத்திரம். தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாய் ராஜரீகம் பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம். சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம். ஆதி முதலாய் வீற்றிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம்.
என்னை நியாயம் விசாரிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன் செல்லும் எங்கள் தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆவியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவரே, மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் உத்தமரே ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம். வானத்துக்கு தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். சர்வ லோகத்திற்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், ஆகவே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே ஸ்தோத்திரம். மகா ராஜாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் ராஜாவே ஸ்தோத்திரம். சாலேமின் ராஜாவே ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே ஸ்தோத்திரம். நிர்மல ராஜாவே ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே ஸ்தோத்திரம். அதரிசனமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே ஸ்தோத்திரம். யாக்கோபின் ராஜாவே ஸ்தோத்திரம். யெஷூரனின் ராஜாவே ஸ்தோத்திரம். சியோனின் மீதில் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவே ஸ்தோத்திரம். ஜெய கம்பீரம் உள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். அதிபதிகளுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். பூமி அனைத்திற்கும் ராஜாவே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். சமாதான காரணரே ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம். பிரபுக்களின் ஆவியை அடக்குபவரே ஸ்தோத்திரம். பிரபுக்களை மாயையாக்குபவரே ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் ராஜாவே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆளுகை ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும், நதி தொடங்கி பூமியின் எல்லை வரைக்கும் செல்லும். ஆகவே ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யத்திற்கு முடிவிராது. ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தம் உள்ளவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம்.
தேவனுடைய பரிசுத்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்த பிள்ளையே ஸ்தோத்திரம். நித்திய வாசியான பரிசுத்தரே ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே ஸ்தோத்திரம். யெகோவா என்பது உமது நாம சங்கீர்த்தனம் ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம். யெகோவா நிசி ஸ்தோத்திரம். யெகோவா ஈலியோன் ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் ஸ்தோத்திரம். யெகோவா மெக்காதீஸ் ஸ்தோத்திரம். யெகோவா ரொபேக்கா ஸ்தோத்திரம். யெகோவா ஓசேனு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹினு ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோகா ஸ்தோத்திரம்.
யெகோவா ஏலோகே ஸ்தோத்திரம். ஏலோகிம் ஸ்தோத்திரம். எல்ஷடாய் ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.